வெரைட்டி எல்லா வெரைட்டி இருக்குதுங்கண்ணா. 700ங்கண்ணா price. Orange
Table orange, table லெமனா ஆரஞ்சா?
orange, table orange, lemon வேறு, இது ஆரஞ்சுங்கண்ணா.
orange. ஓகே ஓகே, உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அங்கே பாருங்கள், பெருசாகவே ஒன்று இருக்குது.
எல்லா பழம் நிறையா இருக்குது, உள்ளார இருக்குதுங்க.
ஓகே, இது என்ன ரேட்னா வருது?
இது 100 ருபீஸ் வருங்கண்ணா.
100 ருபீஸ். இங்கே பாருங்க, ரெடியாகவே இருக்குது. நல்ல பெரிய சைஸு. பாருங்க, 100 ருபீஸ்.
ஆமாம்.
பாருங்க, இந்த ஃப்ரூட்டை நீங்கள் சாப்பிட்டு எதை சாப்பிட்டாலும் வந்து உங்களுக்கு இனிப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ
Hey guys, welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, அங்கே ஒசூர் பக்கத்தில் இருக்கிற அனுசனையூரில் நம்ம AVM nursery already உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி வந்து இன்றைக்கி லோடு இறங்கியிருக்கு. என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எந்த டிலே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. நான் சொல்லுங்கள், இப்போ என்னென்ன லோடு நான் புதுசாக இறங்கியிருக்கு, எது எதுன்னு எல்லாம் சொல்லிவிட்டேன், தெளிவாக சொல்லுங்கள். இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இதெல்லாம் கூஃபியா ஃப்ளவர் வெரைட்டி.
கூஃபியா.
ஆமாம்.
ஓகே ஓகே, இது என்ன ப்ரைஸ்னா?
இதான் 8 ரூபா. 8 ரூபா, 8 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
8 ரூபா ஒரு பூ வந்து 8 ரூபா. இப்போ 8 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் நம்மக்கிட்ட.
8 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம இங்கே பாருங்க, இங்கே வந்து இருக்கிற வெரைட்டியில் வந்து 8 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட்டு. எல்லா வித பிளான்ட்டும் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
அழகு செடியிலேருந்து எல்லாமே. இதெல்லாம் பார்க்குங்களா?
அதெல்லாம் பாக்கு.
ஆ ஓகே.
அது லெகஸ்ட்ரோமியா, பார்டரில் யூஸ் ஆகும்.
இதெல்லாம் லெகஸ்டோமியா பாருங்கள். இது பார்டரில் வைக்கிறது கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது அந்த பக்கம் ஈஜூனியா.
அது ஈஜீனியா பிளான்ட்டு. அது சும்மா பார்டரில் வைக்கிறதா கலர் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே, பார்டரில் வைக்கிற பிளான்ட்டு உங்களுக்கு இது ஃபுல்லாக.
ஆமாம். இது Christmas tree.
Okay, இது என்ன tree?
Christmas 100 rupees வரும்.
Christmas tree. Okay okay, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரூட் வெரைட்டி வந்து வேறு லெவலில் பெரு பெருசாக எல்லாம் நிறைய வந்திருக்கு. நீங்கள் அது ஃபுல்லாக காட்டணும் உங்களுக்கு. இதெல்லாம் ப்ரோ அத்தியெல்லாம் இது
அதெல்லாம் அரளி வந்து 12 ரூபா, 10 ரூபா.
அரளி, சாரி, 12 ரூபா 10 ஒரு செடி.
12 ரூபா, 10 ரூபா.
ஓகே, மூங்கில் இது என்ன வெரைட்டி? மூங்கில் புத்தா பேம்போ.
புத்தா பேம்பு.
இது என்ன ஸ்பெஷல் என்னது?
ஸ்பெஷல்னால் சும்மா ஷோக்கு வச்சுக்கலாம், ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும்.
ஓ, ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும்.
ப்ரைஸ் ஆமாம்.
ஆனால் இதுக்கு டிம்பருக்கு யூஸ் பண்ண முடியாது.
டிம்பருக்கு இல்லை, சும்மா ஷோக்கு வச்சுக்கலாம்.
ஆ, ஷோக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, அது என்ன ரேட்டு?
அது 250ங்கண்ணா.
250. ஓகே, பண்டா பீட்டர்ஸ்.
இது பாண்டா பைக்கஸ்.
ஓகே, லேண்ட்ஸ்கேப்புக்கு.
இதெல்லாம் லேண்ட்ஸ்கேப் யூஸ் ஆகும், பார்டரில் வச்சு விடலாம்.
ஓகே ஓகே, என்ன ப்ரைஸ்னா அது?
அது 250ண்ணா. பெரிய கவரு.
250. ஓகே, இது ஓகே.
இது வெல்வெட் ஆப்பிள், புது வெரைட்டி.
இல்லை ஃப்ரூட் ஐட்டம் தனியாக பார்த்துடலாம். அங்கே இருக்குது ஃப்ரூட் ஐட்டம் தனியாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோ ஐட்டம் காட்டு.
இது செண்பகம்.
செண்பகம் பாருங்கள். செண்பக பூ முன்ன வந்து வெளியே ஒன்று இருக்குது, அது நான் பூவோடு இருக்குது, அதை தனியாக காட்டுறேன். உங்களுக்கு ரெடியாக இருக்குது. என்ன ரேட்னா இது என்ன கலரு, என்ன ரேட்டு?
இது சாண்டல் கலரு 150 ருபீஸ் வரும்.
150. Okay, sandal colour yellow, உங்களுக்கு எல்லோ கலரில் சாண்டில் இது.
150 சாண்டலு. இது இன்டோர் ஐட்டம், சும்மா பாட்டு ஷோக்கு வச்சுக்கலாம்.
ஓகே, இது உங்கள் பாட்டில் வந்து ஷோக்காக வச்சுக்கிற பிளான்ட்டு.
இன்டோர் ஐட்டம்ஸ்.
இதெல்லாம் இது Pepper.
இது pepper.
Okay, bush pepper.
bush pepper இருக்குது, நார்மல் பெப்பர் இருக்குது.
ஓகே, இது வந்து பெப்பர் வெரைட்டி. என்ன ப்ரைஸ்னா அது?
நார்மல் பெப்பர் 30, புஷ் பெப்பர் 50 ருபீஸ் வரும்.
30. இது ஓகே, இது 50 ரூபா அந்த பெப்பர். இதான் கேரளாலேருந்து வந்ததுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே, உங்களுக்கெல்லாம் இதெல்லாமே கேரளா வெரைட்டி.
அது இன்டோர் ஐட்டம்ஸ், டேபிள் பாம்ஸ்ன்றாங்க.
ஓகே, இது டேபிள் ஃபார்மு.
வீட்டுக்குள்ளே சிங்கிள் ஸ்டெம்மாக வரும், பாட்டில் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஓகே, ஒரே சிங்கிள் ஸ்டெம்மு பாட்டில் வச்சு வளர்த்துக்கலாம். இதுனா Red palm.
இது ரெட் பாம்ஸு.
Okay, இது என்ன?
அது 350 வரும். ரெட் பாம்ஸ் 350 வரும்.
இது என்ன? ஓகே ஓகே ஓகே,
டேபிள் பாம்ஸு சின்னசு 30 ருபீஸ் வரும்.
இதுவும் அதே மாதிரி நிக்கோலியா பாம்ஸ் இன்டோர் தான்.
நிக்கோலியா ஃபார்ம். ஓகே, இதுவும் இன்டோர் பிளான்ட்டு.
ஆமாம், இது 30 ருபீஸ் வரும்.
என்ன ப்ரைஸ்னா அது?
இது 400 வரும்.
30 ருபீஸ். பெருசு 400, சின்னது 30.
பெருசு 400, சின்னது 30.
ஓகே, இதுக்கு அதுக்கு எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் வித்தியாசம் இருக்குமா?
ஆ, 1.5 வருஷம் ஆகிடுங்கண்ணா.
1.5 வருஷம். ஓகே, 1.5 வருஷம் பிளான்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட் கம்மி கூட, சின்னது வந்து ரேட் கம்மி.
ஆமாம். ஆ ஆ இது ஃபுல்லாக எலிகோனியா. ஆமாம்.
ஹெலிகோனியா அங்கே பாருங்கள், இது கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ, 4 கலராக இருக்குங்கண்ணா இது.
உள்ளவே வந்து 4 கலர். இதெல்லாம் நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுறது.
இல்லை, வெளியிலேருந்து வரது பாதி நாங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்.
ஓகே Okay okay. இது புஷ் நார்மல் பெப்பர், இதுவும் புஷ் பெப்பர்.
ஆ, புஷ் பேப்பர் இருக்குங்கண்ணா இது.
ஓகே, ஏன்னா இது என்ன ப்ரைஸு?
புஷ் பேப்பர் எலிகோனியா 60 வருங்கண்ணா.
ஓகே, இது 30யா?
ஆ ஆமாம்.
ஓகேண்ணா.
இது ஹைட்ரேஞ்சியா.
ஹைட்ரேஞ்சியாவா?
ஹைட்ரேஞ்சியா
ஹைட்ரேஞ்சியா பாருங்கள்.
இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸுங்கண்ணா.
இது உங்களுக்கு இன்னொரு பூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இதில் கலராகவே இருக்குது.
எல்லாம் 4-5 கலர் வருங்கண்ணா ஹைட்ரேஞ்சியா.
ஓகே, இதுலேயே 4-5 கலர் இருக்குது பாருங்கள். க்ரீன் இருக்குது, இந்த கலர் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது. இது செண்பகமே.
ஆ, செண்பகம்லாம் ஒயிட் இது.
ஓகேண்ணா. இது பாருங்கள் நிக்கோடியா.
இது நிக்கோடியா. ஆ,
ஓகே, என்ன ப்ரைஸ்ண்ணா அது?
நிக்கோடியா 30 வருங்கண்ணா.
30, 30 ரூபா. இவ்வளோ பெரிய பிளான்ட் 30 ரூபா தான். ஓகே, சூப்பர்ண்ணா. இதுங்கண்ணா பிளாக் ஃபைக்கஸ்.
இது பிளாக் பைக்கஸ். ஆ, 90 ருபீஸ்.
இது ப்ரைஸ்ண்ணா 90 ரூபா. ஓகே, இதுங்கண்ணா
ஆ, பெரிய கவரில் இருக்குது. இது பென்டனன்ஸ் 20 ரூபா வருங்கண்ணா.
20 ரூபா. Okay, super. வேறு என்ன இருக்குது? அழகு ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஓகே, இப்போ ஃப்ரூட் பிளான்ட் பார்த்துடலாமா? இல்லை ஓகே, ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம்.
ஆ, ஃப்ரூட்ஸ் போடலாங்க.
இப்போ உங்களுக்கு ஏற்கனவே வந்து நிறைய டீட்டெயிலாக போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ நான் வந்து பின் கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃப்ரூட் பிளான்ட் வந்து ஆரம்பிச்சிடலாம் எங்கெங்கே இருக்குன்ட்டு. ஸோ எக்கச்சக்கமான ரோடு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இறக்கியிருக்காரு, என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அண்ணா இதெல்லாம்ண்ணா
இது சாத்துக்குடிங்கண்ணா.
இது சாத்துக்குடி என்ன ரகம்?
ஆ, கிராப்டட் சாத்துக்குடி.
என்னது?
கிராப்டட் ஒட்டு கிராப்டட் சாத்துக்குடி 100 ருபீஸ் வருங்கண்ணா.
கிராஃப்டட் கிராஃப்டட் சாத்துக்குடி என்ன ரேட்ண்ணா வருது? 100 ரூபா. ஓகே, இது வந்து உங்களுக்கு 100 ரூபா.
100 ரூபா வரும்.
உங்களுக்கு வந்து எவ்வளோ லாட்டாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இதெல்லாம்னா ஆல் ஸ்பைஸுங்களா இல்லை பிரிஞ்சி லீஃபா?
இது பிரிஞ்சி லீஃப்.
பிரிஞ்சி லீஃப். இது என்ன ரேட்டு?
பிரிஞ்சி லீஃப் 80 ருபீஸுங்கண்ணா.
80 ருபீஸ்.
ஹைட் வந்து 2.5-3 அடி இருக்குதுங்க.
இதுங்கண்ணா
அது முழு சீத்தான்.
முள் சீத்தா. ஓகே
முழு சீத்தான் வரும். கிராப்டட் இருக்குது, நார்மல் இருக்குது.
Okay okay
அதே மாதிரி இந்த பக்கம் லிச்சி, ரம்பூட்டானு அது மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே. ரம்பூட்டான் நல்லா ஹைட்டாக இருக்குது பிளான்ட்டு.
ரம்பூட்டான் இந்த லோடில் ஹைட்டாக இருக்குது. கிராப்டட் பிளான்ட்டு தான்.
ஓகே ஓகே. என்ன ரேட்னா அது?
150 வருங்கண்ணா.
150. சூப்பர்ண்ணா.
150 தான்.
இது பூ வச்ச மாதிரி எதுவும் இல்லை?
ஆ, ஃப்ளவர் இல்லைண்ணா. ஃப்ளவர் இருக்கிறதால காலி ஆகிடுங்கண்ணா, ஸ்டாக் இருக்காது.
அப்படியா?
ஆ,
ஓகே ஓகே. ஆனால் இது வச்சா இப்போ எவ்வளோ நாள்ண்ணா ஈல்டு?
ஈல்டு வந்து ஒரு 1.5 வருஷம் வருங்கண்ணா.
1.5 வருஷம்.
ஆ, 1.5 வருஷம்லாம் வந்துடும்.
ஓகே, Okay okay. இது லிச்சிங்கன்னா லிச்சி என்ன ரேட்டு?
லிச்சி 100ங்கண்ணா.
100. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
100.
இது என்ன பிளான்ட்டுங்கண்ணா?
இது அசோக் கட்டுறீங்கண்ணா.
அசோகா ட்ரீயா?
அசோகா.
Okay okay. இதெல்லாம் எங்கே ஃப்ரூட் இருக்குது? இது எங்கே ஃப்ரூட் ஐட்டம் இருக்குண்ணா?
இது வந்து டேபிள் ஆரஞ்சுங்கண்ணா. ஃப்ரூட்டோட இருக்குது பழம்.
எல்லாமே. ஓ, ஃப்ரூட்டோட இருக்கா?
ஆ, ஃப்ளவர் இருக்குது.
ஓகே, இங்கே பாருங்கள், இதெல்லாமே உங்களுக்கு ரெடி ஈல்டு வச்ச உடனே உங்களுக்கு வந்து காய்க்க வர ஆரம்பிச்சிடும்.
எல்லாம் பிஞ்சு ஸ்டார்ட் இருக்குண்ணா.
இங்கே பாருங்கள்,
இது ஃப்ரூட்டோட இருக்குது. Table orange.
Table orange, table லெமனா ஆரஞ்சா?
Orange, table orange.
orange.
Lemon வேறு, இது ஆரஞ்சுங்கண்ணா.
ஓகே ஓகே, உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அங்கே பாருங்கள், பெருசாகவே ஒன்று இருக்குது.
ம், எல்லா பழம் நிறைய இருக்குது, உள்ளார இருக்குதுங்க.
ஓகே, இது என்ன ரேட்னா வருது?
இது 100 ருபீஸ் வருங்கண்ணா.
100 ருபீஸ். இங்கே பாருங்கள், ரெடியாகவே இருக்குது. நல்ல பெரிய சைஸு பாருங்க. 100 ருபீஸ் பழத்தோட ரெடியாக வாங்கி வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம்,
அதுனா பப்ளி மாசுங்களா?
பப்ளி மாசுங்கண்ணா.
என்ன ரேட்னா?
இது 100 ருபீஸ்ண்ணா.
இது 100.
100ங்கண்ணா.
ஓகே. இதுங்கண்ணா இது என்ன சப்போட்டா?
இது சப்போர்ட் இல்லை, இது ட்ரீண்ணா. அசோகா.
ஓ, அசோகட்ரியா? ஓகே, சப்போட்டா மாதிரியே இருக்குது.
அசோகா ஹைட்டாக இருக்குதுங்க.
ஆல் ஸ்பைஸ் வச்சுருக்கீங்க தானே?
ஆல் ஸ்பைசஸ் வந்து ஃபஸ்ட்டில் பெருசு காட்டணும், இப்போ சின்னசாக இருக்குது. 80 ருபீஸாக இருக்குது.
ஓகே ஓகே. இதுவா? இது வந்து என்ன என்ன பெனிஃபிட்?
80 70 அந்த ஆவரேஜில் இருக்குது.
பிரிஞ்சுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் வருது?
பிரிஞ்சிக்குன்னா இது கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக இருக்கும், லீஃப் யூஸ் பண்ணலாம்.
Okay okay. இது என்ன பிளான்ட்டு? இது என்ன பிளான்ட்?
இது lemon hybrid market lemon.
Market lemon.
ஆமாம், 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay, 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்படி இருந்து வந்துடலாம்.
இது பட்டர் ஃப்ரூட்டு.
முரளி அங்கே போய்ட்டு திருப்பி இப்படி இருந்து ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். கிளார் அடிக்குது, அவங்க வீடியோ பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகே, இது என்ன ஜாக்னா? இது என்ன பழம்?
நார்மல் பண்ருட்டி ஜாக்கு.
பண்ருட்டி பழம். என்ன ரேட்டு?
80 ருபீஸு.
80 ரூபா. உங்களுக்கு இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வருது.
இது வந்து ராம் சீதா கிராஃப்டடு 60 ரூபா.
ஓகே, ராம் சீதா பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
ஆமாம், ஹைட்டு 4-5 அடி இருக்குது.
ஓகே,
60 ரூபா, 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட்டு.
60 ரூபாலேருந்து உங்களுக்கு ராம் சீதா செம ரேட்டு. உங்களுக்கு எது என்ன சப்போட்டானா?
இது normal cricket ball.
Cricket ball சப்போட்டா 120 ரூபா.
120.
இதுவும் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது, ஹெல்த்தியாகவே இருக்குது பிளான்ட்டு.
ஹைட்டாக இருக்குது, 4-5 அடி இருக்குது.
Okay okay. இது வேறு இது என்ன வெரைட்டிங்க? இதில் சும்மா ஷோக்கு வைக்கிறதுங்களா?
இதெல்லாம் ஷோ வெரைட்டிங்க.
ஷோக்கு. ஓகே. இது என்ன மாங்காண்ணா?
இது அல்போன்சா 120 ருபீஸ்.
அல்ஃபோன்ஸா மாங்காய் பாருங்கள். இதுவும் நல்லா ஹைட்டாக இருக்குது. உங்களுக்கு 120 ரூபா இந்த பிளான்ட்டும்.
இது நெல்லிக்காய்.
நெல்லி இருக்குது. நெல்லி வெரைட்டி இதெல்லாமே நெல்லி வெரைட்டி தான் உங்களுக்கு. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்னால் 90 ரூபா.
அதெல்லாம் 90 ரூபா வருங்கண்ணா.
ஓகே, அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். இது என்ன வாங்கினா இமாமா.
இமாம் பசன்
இது வந்து இமாம் பசந்த் வெரைட்டி. என்ன ப்ரைஸ்னா இது?
அது 120 வருங்கண்ணா.
இது 120 ரூபா தான் உங்களுக்கு. ஓகே ஓகே. மாங்காவும் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம்னா
அதே ருத்ராட்சம் ட்ரீண்ணா.
அது ருத்ராட்சம். அங்கே ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது.
ஸ்டார் ஃபுட் வந்து கிராஃப்டட் ஹைட் 5 அடி இருக்குது. 120 ருபீஸ் வரும்.
ஓகே. ஓ ஓ, ஸ்டார் ஃப்ரூட் காயோட இருக்குது.
காயோட இருக்கும் 1 2.
ஓகே, உங்களுக்கு ஸ்டார் ஃப்ரூட்டும் ரெடியாக இருக்குது, ஈல்டுலேயே இருக்குது. நீங்கள் எது போய் வச்சிங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இது என்ன லெமன்னா? சாத்துக்குடிங்களா?
சாத்துக்குடிங்கண்ணா அது.
ஸோ அது என்ன ரேட் இது?
நார்மல் கிராஃப்டட் தான்.
கிராஃப்டட் தானே?
1.5 வருஷம் காப்பு.
1.5 வருஷம் காப்பு. என்ன ரேட்டு?
1.5 வருஷம் காப்பு. 90 ருபீஸ்.
90 ருபீஸ். ஓகே, அடுத்து வேறு என்ன வெரைட்டினா?
இந்த பக்கம் கோகோனட் இருக்குதுண்ணா. Kerala Malaysian green 150.
கோகனட்டா? Malaysian green. இது என்ன ஸ்பெஷல்னா அது?
ஸ்பெஷல்னால் ஒரு 2 to 3 வருஷம் காப்பு.
ஓகேண்ணா.
ஒரு கொலைக்கு அதிகமாக காய் இருக்கும்.
ஓ, இது நான் நம்ம ஏரியாவில் இருக்கிறதோட நிறைய காய் வரைக்கும்.
நம்ம ஆமாம், காய் அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே, சரிண்ணா. என்ன ரேட் வருது?
150ங்கண்ணா.
150 ரூபா. ஓகே. இதுங்கண்ணா இதெல்லாம் ருத்ராட்சம் தான் சொன்னது.
ஆமாம், இது சப்போட்டா தான், ரெட் சப்போட்டா.
இது என்ன சப்போட்டா? ரெட் சப்போட்டா. ஓகே, இப்போ சப்போட்டாலே உங்களுக்கு வந்து ரெட் கலர் சப்போட்டா.
சப்போட்டாலே புதுசு ரெட் சப்போட்டா.
இது என்ன ப்ரைஸ்னா?
180 வருங்கண்ணா.
180 ரூபா ப்ரைஸு. அதெல்லாம் பார்த்தது.
ஆமாம்,
ஓகே, இதுனா இதெல்லாம் மிராக்கல் ஃப்ரூட்டு.
இது வந்து மிராக்கல் ஃப்ரூட்ண்ணா.
என்ன ப்ரைஸ்னா இது?
150ங்கண்ணா.
150. பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டு.
ஆமாம். ஆ
உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு 150 தான்.
ஆ இது வந்து பைனாப்பிளுங்கண்ணா.
ஸோ இங்கே பாருங்கள், அடுத்து வந்து பைனாப்பிள் ஒன்று இருக்குது. பாருங்க, பைனாப்பிள் வெரைட்டி
இது 80 ருபீஸு.
80 ரூபா. வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஈல்டு இது?
ஆ 1 இயருக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும். 1 இயர் கேரண்டி.
ஓகே, 1 இயருக்குள்ளே இதில் வந்து ஒரு பைனாப்பிள் வரும், ஒன்று தான் வரும்.
ஆ ஒரு ஒன்று தான் வருங்கண்ணா, ஒன்று தான் வரும்.
ஓகே, நாமளே எடுத்துகிட்டு போய் பைனாப்பிள் இது வச்சுக்கலாம்.
ம் இது வந்து மில்க் ஃப்ரூட்டுங்கண்ணா.
ஓகே, இது மில்க் ஃப்ரூட்டு பாருங்கள். இது மேலே ஒரு லேயரு, இங்கே பாருங்கள் கோல்டு கலராக தெரியும், மேலே ஒரு லேயர் இருக்கும்.
மில்க் ஃப்ரூட்டு. ஆமாம், அடியில் ஒரு லேயர் வரும். ம் 180 வருங்கண்ணா.
என்ன ப்ரைஸ்னு அது? 180. இங்கே பாருங்கள், உள்ளே சாப்பிடும்போது உங்களுக்கு மில்க் ஃப்ளேவரில் இருக்கும், அதனால இது மில்க் ஃப்ரூட்டுன்னு பேர். இது என்ன மாங்கண்ணா சின்னதாக இருக்குது?
அது இமாம் பாஸ்ண்ணா, டார்க் வெரைட்டி, டார்க் தாய்லாந்து வெரைட்டி மாதிரி.
இம்மா வந்து டார்ஃபு சின்னசுலேயே வந்துடும். ஓகே, அது என்ன ப்ரைஸ் வருது?
அது 180 வருங்கண்ணா.
ஓகே, அடுத்து பாருங்கள் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு வெரைட்டி. இது பாருங்கள், Vietnam jack.
Vietnam jack.
Okay, பாருங்க, Vietnam jack, Vietnam early jack.
இது
என்ன ரேட்னா அது?
இது 150ங்கண்ணா. வருஷம் ஃபுல்லாக காப்பு வரும். இது வருஷம் ஃபுல்லாக வரும்.
வருஷம் ஃபுல்லாக காப்பு. ஓகே, இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு வந்து இயர்லி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காப்பு தான்.
வியட்நாமில் இது எல்லோ, அது ரெட்டுங்கண்ணா.
ஓகே ஓகே, இது பாருங்கள் ரம்புட்டானு, ரம்புட்டான் இருக்குது.
ம்
இது என்ன ப்ரைஸ் இந்த ரம்புட்டான்?
150ங்கண்ணா.
150 ரூபா.
ம் அது வியட்நாமில் இது எல்லோ, அது ரெட்டுங்கண்ணா.
ஓகே
சேம் ப்ரைஸ் 150 தான்.
ஓகே, இது ரெட், இது ரெட்டுங்களா?
ஆ ரெட்டுங்கண்ணா.
இது பாருங்கள், இதிலே வந்து வியட்நாம்லேயே வந்து இது ரெட் ஜாக்கு. இதெல்லாம் வந்து இது பண்ணது தான், கிராஃப்டட் தான்.
கிராஃப்ட் எடுங்க, ஃபுல்லாக கிராஃப்ட் தான்.
ஓகே, கிராஃப்டட். இது என்ன ப்ரைஸ் வருது?
150ங்கண்ணா.
150. சரி, இங்கே இருக்குது ரெட் இல்லை, அது ஒன்று எல்லோ. இது பாருங்க, இருக்குது ரெட். ஓகே, இது பெருசு, பெரிய பிளான்ட்னா பெரிய ஜாக்கு. இந்த ஜாக்கெல்லாம்
அது 200 250 வரணும். அதே வியட்நாமில் red dark variety.
Vietnam red.
ஆ அது ஹைட்டாக இருக்குது செடி, அதனால்.
okay, இது டுவார்ஃபு, இது பெருசு. ஆ ஓகே ஓகே ஓகே. வேறு என்ன வெரைட்டி இருக்குண்ணா உள்ள புதுசாக வந்தது?
ஆ இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் இருக்கு. ஓ, ஒயிட் நாவலுங்களா?
ஆ 90 ருபீஸ் வருங்கண்ணா. கிராஃப்டடு
இது உங்களுக்கு பாருங்கள் ஒயிட் நாவல். உங்களுக்கு கருப்பு நாவல் இல்லாத 90 ருபீஸ் வருது. இந்த ஒயிட் நாவலோட ப்ரைஸ் வந்து 90 ருபீஸ்.
90 ருபீஸ்.
ஓகே, இது மாங்கா?
இது மாங்காய் அல்போன்ஸாங்கண்ணா, 120.
ஆ, அல்ஃபோன்ஸா, முன்ன பார்த்தா அல்ஃபோன்ஸா. ஓகே, 120.
ஆமாம். இது கருவேப்பிலையே ஹைப்ரிட், ஹைட்டாக இருக்குதுங்கண்ணா.
இதெல்லாம் வந்து ஓகே.
3 அடி 3.5 அடி இருக்குது.
இதுவா கருவேப்பு?
ஆமாம்,
இங்கே பாருங்கள், கருவேப்பிலையே வந்து உங்களுக்கு ஹைப்ரிடு.
ஹைட்டாக இருக்குது.
ஓகே, இப்போ இது பயங்கரமான வாசனை, இது பயங்கரமான எசன்ஸோடு இருக்குது இந்த கருவேப்பிலை. என்ன ரேட்னா அது?
60 ரூபாங்கண்ணா.
60 ரூபா. ஓகே, மேங்கோலே பெருசு, அந்த பக்கம் வந்துடலாம்.
இப்போ மேங்கோவில் பெருசு இருக்குது, பிக் ட்ரீ.
ஸோ அடுத்து மேங்கோலே வந்து பெரிய வெரைட்டி. உங்களுக்கு பாருங்கள் இது எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு. ஓகே, கிட்டத்தட்ட 7-8 அடிக்கு மேலே இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லு, என்ன வெரைட்டினா என்ன ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
வெரைட்டி எல்லா வெரைட்டி இருக்குதுங்கண்ணா. 700ங்கண்ணா ப்ரைஸு.
எல்லா வெரைட்டியும் இருக்குது, எல்லா வெரைட்டியும் 700லேருந்தே.
எல்லா வெரைட்டி இருக்குதுண்ணா. 700, 700 to 750ங்கண்ணா.
ஓகே, அதிகபட்சமாக வந்து 750.
ஹைட் வந்து
எவ்வளோ ஹைட் இருக்குது?
750.
ஓகே, 8 to 10 அடி.
ஹைட் வந்து ஒரு 8 to 10 அடிக்குள்ளே இருக்குங்கண்ணா.
Okay, super.
Cover வந்து 50 கிலோ கவருங்கண்ணா. எல்லா வெரைட்டி கிடைக்கும்.
50 கிலோ. ஓகே, 50 கிலோ கவரில் எல்லா வெரைட்டியும் கிடைக்குது உங்களுக்கு.
ஆ ஆமாங்கண்ணா.
வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். பேர் வந்து மஞ்சுநாத். அவரோட இப்போ நர்சரியில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லோடுனாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊராக இருந்தாலும் சரி.
ஸோ ஏதாச்சும் இருக்க நம்பரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய வெரைட்டி வந்திருக்கு, இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்து வேறு ஏதாவது புதுசாக வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன் எடுத்து. ஸோ thanks for வாட்சிங்.